முடி கொட்டும் பிரச்சனை உடனே தீர்வு கொடுக்கும் சின்ன வெங்காயம் எப்படி பயன்படுத்தலாம்? இன்னைக்கு பெரும்பாலான பெண்களுடைய பிரச்சனை என்னன்னா முடி கொட்டுறது, முடி வளர்றதுல சிக்கல் ஏற்படுறது. இதுலயும் சில பேர் பொடுகு தொல்லையால அவதிப்படக்கூடிய நிலையில இதுக்காக பல ஷாம்பு, கண்டிஷனர் நமக்கு சந்தைகள்ல விற்கிறாங்க. இது அவ்வளவு தீர்வு கொடுக்கறது இல்ல. அந்த வகையில சின்ன வெங்காயம் முடி பிரச்சனைக்கு எப்படி தீர்வு அளிக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பழங்காலத்துல இருந்து சின்ன வெங்காயம் முடி உதிர்வுக்கு தீர்வா இருக்கு. இது தலைக்குள்ள போய் வேர் பகுதியை ஸ்ட்ராங் ஆக்கி முடி உதிர்வை தடுக்குது. சின்ன வெங்காயத்துல இருக்கக்கூடிய சல்பர் அப்படின்ற வேதிப்பொருள் முடி வளர்ச்சிக்கு உதவுது. அதோட கொலாஜன் உற்பத்தியும் அதிகரிக்குது. சின்ன வெங்காயத்துல இயற்கையாகவே பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால பொடுகு தொல்லையிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கும். நரைமுடி பிரச்சனைக்கு தீர்வு காண நினைக்கிறவங்க வெங்காய சாற்றை மருந்தா யூஸ் பண்ணலாம். இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் ரத்தத்தை மேம்படுத்தி இளநரை பிரச்சனையை குறைக்கும். வெங்காய சாறை தேங்காய் எண்ணெயில கலந்து கொதிக்க வச்சு அதோடக்கு அப்புறமா தலைக்கு தடவி மசாஜ் பண்ணா தலைமுடி நல்லா வளரும். வெங்காய சாறை முடியுடைய வேர்க்கால்கள்ல படும்படி நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணா முடி உதிர்வு தடுக்கப்படுறதோடு முடி அடர்த்தியாகவும் வளர ஆரம்பிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.